கரூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தேர்தல் பரப்புரையின் போது தொண்டர் ஒருவரின் குழந்தைக்கு அண்ணாமலை என பெயர் சூட்டினார். பொய்யாமணி, ராஜகிரி, பூதகுடி, விராலிமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் மீனவெளி கிராமத்தில் வாக்கு சேகரித்த போது தொண்டர் ஒருவர் தனது குழந்தைக்கு பெயர் சூட்டுமாறு வேண்டுகோள் விடுத்தார். இதனை ஏற்று குழந்தைக்கு அண்ணாமலை என பெயர் சூட்டிய செந்தில்நாதன் திருவண்ணாமலையாரின் ஆசிர்வாதம் எப்போதும் குழந்தைக்கு இருக்கும் என வாழ்த்தினார்.
மகாதேவன் கௌரி தம்பதிகளின் ஆண் குழந்தையின் பெயர் அண்ணாமலை என்று இப்பொழுது நமது வேட்பாளர் அன்பிற்குரிய பாசத்திற்குரிய அண்ணன் வி வி செந்தில்நாதன் அவர்கள்.
திருவண்ணாமலை சிவனுடைய ஆசியோடு அண்ணாமலை என்று நான் பெயர் சூட்டியிருக்கிறேன். அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையினுடைய அப்பா பெயர் மகாதேவன், அம்மா பெயர் கௌரி தம்பதியினுடைய குழந்தைக்கு அண்ணாமலை என்று பெயர் சூட்டியிருக்கிறோம். திருவண்ணாமலையுடைய முழு ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு இருக்கும். அந்த குழந்தை பதினாறும் பெற்று பெருவாழ்வு இந்த மண்ணில் வாழணும், இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும், இந்த மக்களுக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கடவுளை வேண்டி ஆசீர்வாதம் பண்ணி கிளம்புறாங்கம்மா. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.